வந்திருக்கிற இடம் செம்ம சேஃப். அடுத்து 10 நிமிஷத்துக்கு பட்டாசா இருக்கும்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இவெல்லாம் என்ட்ரி ஆவா தெரிஞ்சிருந்தா நான் இறக்கி கூட வந்திருக்க மாட்டேன்.
ஆக திராவிட முன்னேற்ற கழகம் செய்வதெல்லாமே சினிமாவில் சொல்ற மாதிரி எல்லாமே தேவையில்லாத ஆணிகள் தான்.
இதெல்லாம் என்கிட்ட வேணாண்டி அம்மா. அடியே, நீ என்கிட்ட வம்பு பண்ணின.
ஏனென்றால் தமிழகத்திலே இன்று சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது.
தபர், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன மரியாதை கெட்டுடும். பேசாம போ.
பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீதான தாக்குதல் என்பது தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
செம்ம காமெடி இல்ல?
விலைவாசி உயர்வு, குறிப்பாக மின்கட்டண உயர்வு.
இந்த மின்கட்டண உயர்வுக்கு யார் காரணம்? உதய் என்னும் மின் திட்டத்தை 2015ஆம் ஆண்டு கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அதன்படி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் கடனில் 75% தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்று கூறப்பட்டது. எடப்பாடி கும்பல் 2017ஆம் ஆண்டு இத்திட்டத்தில் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைத்தது.
பால் கட்டணம்.
உங்களுக்கு வாய் வைத்து சம்பாதிக்க தெரியும் மேடம். பசுமாடு வளர்ப்பவர்களுக்கு இந்த விலையே நஷ்டம்தான்.
சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம்.
இதை செய்தது ஜெயலலிதானே. தமிழ்நாட்டுல பிறந்த குழந்தைக்கு கூட தெரியும்.
எதை தொட்டாலும் அது மின்சாரத்தை போல ஷாக் அடிக்கின்ற நிலைமைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்று தமிழகத்தை தள்ளிக் கொண்டிருக்கிறது.
What think you idiot, stupid, nonsense.
நெஞ்சில் பதற்றமோ குற்ற உணர்வோ துளியும் இல்லாத எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவின் அண்ணாமலையும் மின்கட்டண உயர்வை கண்டித்திருக்கின்றனர்.
இந்த பிரச்சனைகளில் இருந்தால் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக மத்திய பட்ஜெட்டு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டை புறக்கணிச்சாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கமான அரசியலை இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
உங்களுக்கு வெட்கம் மானம் எதுவும் கிடையாதா? வாய திறந்தாலே பொய்தானா?
என்ன மச்சான் இவ்வளவு ஈஸியா சொல்லிட்ட?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
மத்திய பட்ஜெட்டிலே எல்லா மாநிலங்களுடைய பெயர்களை சொல்வதற்கான வாய்ப்பு என்பது கிடையாது. அது அவசியமும் அல்ல.
அக்கா உடம்புல கொழுப்பு அதிகமாயிடுச்சு. 100 தோப்பு கரணம் போடுங்க.
பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னது.
ஏனென்றால் தமிழகத்தில் ஒரு பட்ஜெட் கொடுக்கின்ற பொழுது எல்லா மாவட்டங்களுடைய பெயர்களையும் மாநில அரசு சொல்வதில்லை. ஒரு திட்டம் அறிவிக்கப்படுகிறது என்றால் அந்த திட்டத்திற்கு யார் அதற்கு தகுதியானவர்களோ அவர்களுக்கு மாநில வேறுபாடு இல்லாமல் மொழி வேறுபாடு இல்லாமல் அந்த திட்டத்தை அமல்படுத்துவதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை. அதைத்தான் பட்ஜெட் சொல்லும்.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு திட்டத்தில் பட்ஜெட்டில் கூறினால்
நீ எதை சொல்ல சொன்னி அதை தானே
அப்படியே அவங்க கிட்ட சொல்லு. சொல்றாரு கேட்டுங்க.
அது தமிழ்நாட்டு விவசாயிக்கும் 6000 தான், ஆந்திராவில் இருக்கிற விவசாயிக்கு 6000 தான், மகாராஷ்டிராவில் இருக்கிற விவசாயிக்கும் 6000 தான். இதுல எங்கேயும் வேறுபாடு கிடையாது.
சொல்லணுமா கேட்டுக்குங்க.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லா மாநிலத்திற்கும் சென்று சேர்கிறது.
நான் கேட்கிறேன் பதில் சொல்லு. டிஸ்கஷன் நடத்துறீங்களா? டிஸ்கஷன் என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவேன்.
அதுக்கு என்னப்பா?
அடப்பு.
சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் தான் அதிகம். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கின்ற திட்டங்களில் பெரும்பாலான திட்டங்கள் தமிழகத்திற்கு அதிகமாக பலன் கிடைக்கும்.
டோட்டல் ஃபேமிலியே லூசா இருப்பாங்க போல இருக்கே.
மத்திய அரசினுடைய அத்தனை திட்டங்களும் அத்தனை மக்களுக்கும் சென்று சேரும். இங்கு திமுக செய்து கொண்டிருப்பது மடை மாற்றுகின்ற அரசியல், திசை திருப்புகின்ற அரசியல்.
கல்ல கல்ல தூக்குதே.
அதனால துரைமுருகன் எவ்வளவு பெல்ட் அடிக்கிறார் பாருங்க. அவர் போய் சர்க்கஸ்ல விட்டீங்கன்னா அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு இன்னைக்கு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு வாங்கியிருப்பார் துரைமுருகன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
நீ மூடிட்டு போ, கிளம்பு கிளம்பு பாத்து.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் யாராவது இந்த பக்கத்தில் இருந்தால் கேட்கிறேன்.
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? உங்க மூஞ்ச காமிச்சு பயம்பூர்த்தி 300 குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டலாம் இல்ல மச்சான்?
என்ன ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
போடி.
வேங்கை வயல் நலமாக தண்ணீர் குடித்த ஊரில் மலமாக தண்ணீர் குடித்தார்கள் மக்கள். வேதனை. தமிழகத்தின் பெயர் பட்ஜெட்ல இல்லையா?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. திருநெல்வேலிக்கு இது, தூத்துக்குடிக்கு இது, மதுரைக்கு இது, ராமநாதபுரத்துக்கு இதுன்னு என்னைக்கான தமிழ்நாட்டு பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறாங்களா?
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு இருக்கானே. ஏன் இந்த மாதிரி அடிக்காத கொலைகாரன்.
தமிழ்நாடு பெயரில் இல்லை, எங்கள் உயிரில் இருக்கிறது, உதிரத்தில் இருக்கிறது.
கடல் கண்ணியே கரையில வந்து தெரியுற மாதிரியே இருக்கு.
கடல் கண்ணிக்கு கால் இருக்காதடா, வாலு தான் இருக்கும்.
மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் உச்சரித்ததை விட அதிகமாக திருக்குறளை எங்கள் தலைவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் உச்சரித்திருக்கிறார் என்று சவால் விடுகிறேன். உங்களால் மறுக்க முடியுமா?
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
திருக்குறளை அழகாக கையாண்டு பேசுகிறார். அப்போ உங்களுக்கே நல்லா தெரியுது, திருக்குறளுக்கு சொந்தக்காரர் நாம் இல்லை, மோடி அவர்கள் தான். அதனால சொல்லாததுனால நான் கவலைப்படுறேன் நீங்க சொல்றீங்க. அப்ப எந்த அளவிற்கு திருக்குறளும் மோடியும் பின்னி பிணைந்திருக்கிறார்கள், திருக்குறளும் நிர்மலா சீதாராமனும் பின்னி பிணைந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இன்று நிதி பகிர்வில் அதிகமாக பயனடைய போவது தமிழ்நாடுதான் என்பதை என்னால் தெளிவாக சொல்ல இயலும். ஏனென்றால் தமிழ்நாடு பெயரில் இல்லை, எங்கள் உயிரில் இருக்கிறது, உதிரத்தில் இருக்கிறது, மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களின் எண்ணத்தில் இருக்கிறது.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஆனால் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஐநா சபைக்கு போனாலும் நம் தமிழ் கவிதைகளைத்தான் சொல்கிறார்.
ஆமா, ஏன்டா கடுப்பா பேசுற? ரொம்ப கோபப்படுற.
என்னிடம் ஒருவர் கேட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் பல ஆண்டுகளாக மொழியை வளர்க்க பாடுபடுகிறார்களே என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், தமிழ் மொழியையா வளர்க்க பாடுபட்டார்கள்? கனிமொழியை வளர்க்கத்தானே அவர்கள் பாடுபட்டார்கள்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் இந்த சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
யார் வளர்த்தாங்க? நீங்க பாத்தீங்கன்னா குடும்பம் ஒரே குடும்பம்.
இதெல்லாம் நம்ம குழந்தைங்க. அங்க போகாதடா, அங்க ஆயிருக்கும். டேய் மனோகரா செல்வா, என்னடா அம்மா, அம்மா வர்றேன்.
யார் வளர்த்தாங்க? நீங்க பாத்தீங்கன்னா குடும்பம் ஒரே குடும்பம். யார் வளர்த்தாங்க? நீங்க பாத்தீங்கன்னா குடும்பம் ஒரே குடும்பம். அதனால்தான் தம்பி கார்த்திக் சிதம்பரம் எனக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, வாரிசு அரசியல் இல்லாத இரண்டே கட்சிகள், ஒன்று பாஜக, ஒன்று கம்யூனிஸ்ட்.
இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி. அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கேன்.
ஆக பாஜக உங்கள் எதிரணியில் இருந்தாலும் பாராட்டப்பட வேண்டிய கட்சி என்பதை எதிர்கட்சியில் இருப்பவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுதான் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர் என்ற முறையில் நெஞ்சு நிமிர்த்து நாங்கள் என்னால் சொல்ல முடியும்.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க, இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
ஒரு சாதாரண தொண்டனாக நான் எந்த பின்புலமும் இல்லாமல் உயர்ந்து ஒரு கட்சியின் மாநில தலைவராக ஆக முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் முடியுமா கேட்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் யாராவது இந்த பக்கத்தில் இருந்தால் கேட்கிறேன். இங்கே எதிரில் அமர்ந்திருக்கும் தொண்டர்கள் ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக முடியும். ஆனால் ஸ்டாலின் குடும்பத்தை சாராதவர் ஒருவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவராக முடியுமா என்று சவால் விடுகிறேன்.
ஏய் தொப்பி மூக்கி கண்ணாமூலியில நோண்டிடுவேன்.
இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் தியாகம், ரொம்ப தியாகம். அவர்கிட்ட கேட்கிறாங்க, சொல்றாரு, இளைஞரணி மாடாதான், எந்த பதவி வந்தாலும் எனக்கு இளைஞரணி தலைவரை பதவியை போல இருக்காதும். எதிர்பார்க்கிறாரு, எதிர்பார்க்கிறாரு.
So sweet.
ஆமா.
நாங்க சொல்றோம், இன்னைக்கு சமூக நீதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்களே ஸ்டாலின், சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் ராகுல், ஒரு அல்வா கின்றதுக்கு நீங்க சொல்றீங்க எங்கே பிற்படுத்தப்பட்டவர்கள், எங்கே பட்டியலின மக்கள்? நாங்க அல்வா கின்றதுக்கு அவங்க கூப்பிடல, நாட்டில் வாழ்க்கையை நடத்துவதற்கு அவர்களுக்கு பங்கு கொடுக்கிறோம்.
மச்சான், நீ ஏன்டா டென்ஷன் ஆற? இது ஏன் மேட்டர்டா? Cool cool cool.
நீங்க வேலைக்கு மட்டுமே பங்கு கொடுக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், அல்வா கின்றதுக்கே பட்டியலின சகோதரர் எங்கே என்று கேட்கும் பொழுது தமிழகத்தில் துணை முதலமைச்சர் என்றால் அதே பட்டியலின சகோதரர்களுக்கு கொடுக்க தயாரா என்று கேட்கிறேன். அப்படி என்றால் நீங்கள் சமூக நீதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
யோ, பைத்தியம் முச்சாயா உனக்கு?
ஆமா, எனக்கு இல்ல, உனக்கு.
வேங்கை வயல் நலமாக தண்ணீர் குடித்த ஊரில் மலமாக தண்ணீர் குடித்தார்கள் மக்கள். வேதனை வேறு எந்த நாட்டிலும் நடக்காத வேதனை, எந்த மாநிலத்திலும் நடக்காத வேதனை. அந்த பட்டியலின மக்கள் அதிகமாக வாழுகின்ற இடத்தில் தண்ணீரில் மலத்தை கடந்து பட்டியலின மக்கள் இதைத்தான் குடிக்க வேண்டும் என்று தமிழகத்தில் ஒரு ஊரில் செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் யார் செய்தார்கள் என்று இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை.
ஏண்டா தப்பு பண்ணது யாருடா? குத்தம் செஞ்சது யாருடா? செய்யறதெல்லாம் நீயும் உங்க ஐயனும் செஞ்சு போட்டு நல்லவங்களை எல்லாம் எதுக்குடா குத்தம் சொல்லிட்டு திரியிற?
கதை இப்படி போகுதா?
உயிர் பலி வாங்கியவர்கள் தான் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் தண்ணீரில் மலம் கலந்தவர்களை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு என்ன சட்டம் ஒழுங்கு, என்ன ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.